ப்ளீஸ் ஒரு நிமிஷம் கவனிப்போம். ஆண்டவர் படைத்த சகல பறவைகள், மிருகங்கள், ஊரும் பிராணிகள் எதனுடைய சுபாவங்களும் மாறவில்லை மனிதனை தவிர. நாம் கேள்விப்படுகிற செய்திகள், தொலைக்காட்சிகள் மூலமாய் அறிகிற சம்பவங்கள் எல்லாம் மனித குலத்தை மிகவும் துக்கப்படுத்துகிறது. மனிதனுக்கு விரோதமாக பேசவும் தீங்கு செய்யவும் உயிரை எடுக்கவும் சக மனிதர்களே செயல்படுகிறார்கள் என்பதை காணும்போது மிகுந்த துக்கமும் வேதனையும் நமக்கு ஏற்படுகிறது. நமக்கே இப்படி இருக்குமானால் மனிதனை தமது சாயலில் தமது ரூபத்தின்படி உருவாக்கின ஆண்டவருடைய உள்ளம் வேதனைப்படாதோ? வேதம் சொல்லுகிறது, மனிதனே, நன்மை இன்னதென்று கடவுள் உனக்கு அறிவித்திருக்கிறார். நீ நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதே அல்லாமல் வேறே என்னத்தை கர்த்தர் உன்னிடத்திலே கேட்கிறார். இதை கேட்கிற நாம் நியாயம் செய்வோம், இரக்கத்தை நேசிப்போம், தாழ்மையாய் நடப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
ஆண்டவரின் அன்பை பரப்ப லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க.